வணக்கம். பேஷண்ட் பேர் பார்த்தீங்கன்னா ஜெயந்தி. இவங்களுக்கு வந்து ரொம்ப நாளாக வந்து டைஜஷன் சரியில்லாமல், ப்ராப்பராக டைஜஷன் இல்லாமல் அந்த மாதிரி ரொம்ப நாளாக இருந்துட்டு வந்திருக்காங்க. எதுக்கு எடுத்தாலும் எதுக்கு ஃபுட் வந்து எதுக்களிக்கிறது, நிறைய டைம் வந்து ஏப்பம் ஏப்பமாக வர்றது, சாப்பிட்டோன்னா சாப்பாடு வந்து டைஜஷன் ஆகாமல் இருக்கிறது, அந்த மாதிரி ஒரு கண்டிஷன் தான் வந்தாங்க. அவங்களுக்கு பார்த்தப்போ பார்த்தீங்கன்னா ஸ்கேன் பண்ணி பார்க்குறப்போ கேல்பிளாடர் ஸ்டோன் வந்து இருந்திருக்கு. அந்த ஸ்டோன் பார்த்தீங்க அப்படின்னா 12 mm வந்து இருக்குது. கேல்பிளாடர் ஸ்டோன் இருந்ததுனால அவங்களுக்கு வந்து டைஜஷன் ஆகலை. அதுக்கப்புறமா வலது பக்கம் ஓவரியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக வந்து ஆன்கோயிக் சிஸ்ட் அப்படின்னு சொல்லி ஒரு கட்டி இருந்திருக்கு, நீர் கட்டி இருந்திருக்கு. இந்த ரெண்டு காம்ப்ளிகேஷன்னால அவங்க வந்திருக்காங்க. அந்த கட்டி இருக்கிறதுனால அவங்களுக்கு ஒவ்வொரு பீரியட்ஸ் டைமும் அவங்களுக்கு வந்து பெயின் வந்து அவங்களுக்கு இருக்கும். இப்படிப்பட்ட பேஷண்ட் பார்த்தீங்கன்னா ஆருஷ் ஹெர்பல் ஹாஸ்பிட்டல்ஸில் நம்ம 1 மந்த் தான் அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்கோம். இதோட சேர்த்து அவங்களுக்கு கொஞ்சம் டயட் வந்து அட்வைஸ் பண்ணி கொடுத்தேன். அதே மாதிரி ஹோம் ரெமடியில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து கேல்பிளாடர் ஸ்டோன் கரைக்கிறதுக்காக ஆப்பிள் சாப்பிட்றது, இன்னும் நிறைய வந்து நம்ம ஃபுட் வந்து நம்ம இன்க்ளூட் பண்ணி எடுத்தோம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து கேல்பிளாடர் ஸ்டோன்ஸ் வந்து அவங்களுக்கு கம்ப்ளீட்டாக ரிமூவ் ஆகிடும், வெளியே எலிமினேட் ஆகி போயிடும். ஸோ அந்த மாதிரி அவங்களுக்கு டயட் எல்லாமே அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணி கொடுத்தாங்க. விதின் 1 மந்த்தில் அவங்களுடைய ஆஃப்டர் ட்ரீட்மெண்ட்டுக்கு அப்புறம் எடுத்த ரிப்போர்ட் பார்த்தோம் அப்படின்னா liver, gallbladder, spleen, pancreas, kidney எல்லாமே நார்மல், எந்த ஒரு அப்நார்மாலிட்டிஸும் இல்லை, ஸ்டோனும் இல்லை, கால்குலஸ் எதுவுமே இல்லை. அதே மாதிரி இந்த ஓவரியில் இருக்கக்கூடிய அந்த சிஸ்ட், ஆன்கோயிக் சிஸ்ட் இருக்குது பார்த்தீங்கன்னா அதுவுமே அவங்களுக்கு வந்து சரியாக போயிடுச்சு. ஸோ இது மாதிரி பார்த்தீங்கன்னா ஆருஷ் ஹெர்பல் ஹாஸ்பிட்டல்ஸில் நாங்கள் வெறும் ஹெர்பல் ட்ரீட்மெண்ட் மட்டும்தான் கொடுக்குறோம். எந்த ஒரு சர்ஜரியும் பண்ணுறது கிடையாது. சர்ஜரி பண்ணாமலே மூலிகை மருந்துகள்லேயே இவ்வளோ அழகாக நம்மளுக்கு ரிப்போர்ட்ஸோட நார்மல் அப்படின்றத கொண்டு வந்துடலாம்.
Aarush Herbal Hospitals சிறப்பு சிகிச்சைகள்: ஆஸ்துமா, சொரியாசிஸ், முட்டிவலி, சைனசைட்டிஸ், சர்க்கரை நோய், முடக்குவாதம், உடல் பருமன், மூலம், பௌத்திரம், சிறுநீரக பித்தப்பைக்கல், முதுகு தண்டுவட வலி, இரத்த கொதிப்பு. பெண்களுக்கான சிகிச்சைகள்: நீர்க்கட்டிகள், ஃபைப்ராய்டு கட்டிகள், கர்ப்பப்பை சிகிச்சை, மாதவிடாய் கோளாறு, தைராய்டு, கருக்குழாய் அடைப்பு, வெள்ளைப்படுதல், வயிற்றுவலி, குழந்தையின்மை, முடி உதிர்தல், ஹார்மோன் கோளாறு. அனைத்து வகையான நாள்பட்ட நோய்களுக்கும் அறுவை சிகிச்சை இல்லாமல், எந்தவித பக்க விளைவுகள் இல்லாமல், வாழ்நாள் முழுவதும் திரும்ப வராமல் இருக்க இயற்கை முறையில் ஹெர்பல் மருந்துகள் மூலம் எங்கள் ஆருஷ் ஹெர்பல் மருத்துவமனையில் சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படும்.
Aarush Herbal Hospitals. Address: No 6, Veeru Tower, Jawaharlal Nehru Salai, Ekkatuthangal, Chennai 600032. Call 0730 5744144.